கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரின் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எவற்றில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்று தினத்தை பார்த்தோம், நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து. இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிற தலைப்பு, விசுவாசத்தில் நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணுமா? விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் விசுவாசத்தில் ஏன் நிலைத்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் 11:6 எங்களுக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்ப விசுவாசம் இல்லாமல் நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. விசுவாசமா இருக்கும் பொழுது தேவன் உண்டென்றும் தம்மிடத்தில் சேருகிறவர்களுக்கு அவர் பலன் உண்டென்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்ப நம்ம அவரை விசுவாசிக்கிறோம். எதுக்காக? அவர் உண்மையிலே மெய் தேவன் என்று விசுவாசிக்கிறோம். ரெண்டாவது, அவரை நாம் தேடும் பொழுது அவர் நமக்கு நன்மை செய்கிறார். அல்லேலூயா. ஏன்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8 9ஆம் 10வது 9வது வசனத்துல பார்த்தோம்னா, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதர இடத்துல அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி இருக்கிறது அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்றார். அப்ப யாருக்கு எதிர்த்து நிற்கணுமா? அந்த பிசாசுக்கு. பிசாசுக்கு எப்படி நிற்கணுமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்துல நம்ம உறுதியா நிலைத்திருக்கும் பொழுதுதான் அவனோட எதிர்த்து நிற்க முடியும். ஏன்னா எங்கட பலத்தினால எங்கட சக்தியினால அவனை தோற்கடிக்க முடியாது. நமக்கு அதில் இயேசு கிறிஸ்துவின் மேல வைக்கிற விசுவாசம், அவர் மேல் நமக்கு கொண்டிருக்கிற அந்த பற்று உறுதி என்ன செய்யும்? எங்களை பலம் உள்ளவர்களாய் மாற்றும். ஆமென். பிசாசை தோற்கடிக்கக்கூடிய அந்த பலனை, அவனை எதிர்த்து நிற்கக்கூடிய பலனை அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்தருளுவார். ஆகவே நம்ம எப்பொழுதுமே ஒரு காரியத்தை நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். நாம் அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். எதிர்த்து எப்படி எதிர்த்து நிற்க முடியும்? கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்துல உறுதியா இருந்துதான் நம்ம அவனுக்கு எதிர்த்து நிற்க முடியும். ஏனென்று சொன்னா நாங்க பார்க்கிறோம் வேதத்துல அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு ஜெயித்தவர்களை குறித்து சொல்லப்படுகிறது. எபிரேயர் 11வது அதிகாரத்திலே 33, 34 வசனம் அழகா சொல்லுகிற காரியத்தை நாங்கள் பார்ப்போம். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினி உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயங்களுக்கு தப்பினார்கள், பலவீனத்திலே பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். அல்லேலூயா. இதெல்லாமே எங்களோட மூதாதையர், எங்களுக்கு முன்னே இருந்த தேவ ஜனங்கள் இதை செய்து காட்டினார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தானியேலை பார்க்கிறோம், அங்கு சிங்கங்களின் வாயை அவனுக்கு இயேசுவை பற்றி விசுவாசத்தில் உறுதியா இருந்தான்.
அவன் தேவனாகிய கர்த்தர் மேல உறுதியா இருந்ததுனால சிங்கங்கள் வாய் கட்டி போடப்பட்டது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்ன காப்பாற்றினாலும் சரி காப்பாற்றாவிட்டாலும் சரி இந்த பொற்சிலை வணங்குவதில் என்ற கர்த்தராகிய தேவனாகிய கர்த்தர் மேல அவர் விசுவாசமா இருந்ததுனால அக்கினி நடுவிலே தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்காக வந்து நின்றார். அல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பலவீனமானவர்களை பலவான்களாக்கினவர், அக்கினி நடுவில் வந்து நின்ற தேவன் அவருடைய விசுவாசிக்கிற ஒருவரை அவர் வெட்கப்படுத்துறதில்லை. அல்லேலூயா. நாம் அவரை விசுவாசத்துல உறுதியாக நிலைத்திருப்போமா இருந்தா பிசாசு நம்மளை விட்டு ஓடி போவாயின்டா நம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறபடினால. அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, நாங்கள் இந்த உலகத்திலே ஜெயம் கொண்டவர்களாக வெற்றி சிறந்தவர்களாக வாழ்வதற்கு விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறது மிக அவசியமாக இருக்கிறது. காலை வேளையில நம்ம ஒவ்வொருவரும் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம். உலகத்தை ஜெயிக்கிறவர் நம்மளோடு இருந்து அவனை ஜெயிக்க தோற்கடிக்க பலன் தருவார். கர்த்தர் தங்களை ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.